Hello friends, praise the Lord. Hosea நாலு ஆறு சொல்லுது, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். எதை குறித்த அறிவு இல்லை அப்படின்னா, அந்த வசனத்தோட கடைசி பகுதியை பார்க்குறோம். கர்த்தருடைய வசனம் இது இல்லாத, இந்த அறிவு இல்லாதனால என்ன பண்றாங்க, ஜனங்கள் சங்காரம் ஆகிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து கர்த்தருடைய வசனத்தை புரட்டும் விதமாக, அதாவது வசனம் தான் அவங்க பேசுவாங்க, ஆனா பேசுற வார்த்தை அதுக்கு த அவங்க சொல்ற காரியத்திற்கும் வசனத்திற்கும் சம்பந்தம் இல்லாதபடி என்ன பண்ணுவாங்க, வசனத்தை புரட்டுபவர்கள் இந்த காலத்துல இருக்கிறாங்க. ஸோ நம்ம யோசிக்கலாம், நமக்கு எப்படி வசனம் அறிவு இல்லாமல் இருக்கும், நம்ம தான் பைபிள் டெய்லி வாசிக்கிறோமே, எவ்வளோ சர்ச் மெசேஜ்லாம் கேட்குறோமே, எப்படி நமக்கு அறிவு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். சரி, நம்ம வஸ் பேசுவது வசனமாக இருந்தாலும் அது அந்த சூழ்நிலைக்கு ஏற்றதா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா அதான் வந்து நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினொன்று சொல்லுது, ஏற்ற சமயத்தில் வெளிப்படும் வார்த்தை எப்படி இருக்கும் அப்படின்னா வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொன் பழத்தை போல, பொற்பழத்தை போல இருக்கும். ஸோ கரெக்டான அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற வசனமா அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நம்ம பார்க்கணும். இது நம்ம சுய ஞானத்தினாலையும் பலத்தினாலையும் முடியாது. பரிசுத்த ஆவியானவரோட துணை இல்லாம இதை நம்ம என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து மத்தேயு நாலுல நம்ம வாசிக்கிறோம், பிசாசானவன் வசனத்தாலேயே தான் சோதிச்சான். ஆனா ஏற்ற வார்த்தைகள் என்ன பண்ணாரு, இயேசு அவனுக்கு திருப்பி மறு உத்தரவு அப்படின்னாரு. அதே போல நம்மளும் பரிசுத்த ஆவியானோட துணை இல்லாம வசனத்தை வாசிச்சோம் அப்படின்னா இந்த வஞ்சகமான போதக போதகத்துக்குள்ள நம்ம சிக்க நிறைய வாய்ப்பு உண்டு. ஜாக்கிரதையா இருப்போம். God bless you.